நான் இன்று உங்களுக்கு கர்ப்ப காலத்தின் முக்கியமான மூன்று அல்ட்ராசவுண்ட்கள் பற்றி முழு விளக்கம் சொல்லப் போகிறேன். இந்தவை முடிவு வரை பாருங்கள், ஏனெனில் இதில் நீங்கள் அறிய போகும் தகவல்கள் உங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. ஃபர்ஸ்டில் டேட்டிங் ஸ்கேன், செகண்டில் anomaly scan மற்றும் தேர்டில் growth Doppler scan. எல்லாவற்றையும் ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்துக் கொள்வோம். கர்ப்ப காலத்தின் முதல் அல்ட்ராசவுண்ட் பொதுவாக ஆறு முதல் எட்டு வாரங்களுக்கு இடையில் செய்யப்படும். இதை டேட்டிங் ஸ்கேன் என்று அழைப்பார்கள். இந்த இல் டாக்டர் என்னென்ன பார்க்கிறார்? கர்ப்பமில் சரியான இடத்தில் இருக்கிறதா? ஜெஸ்டேஷனல் சாக் மற்றும் யோக் சாக் உருவாகியுள்ளதா? ஹார்ட் பீட் தொடங்கியுள்ளதா? பொதுவாக ஆறு வாரத்திற்கு பின் தெரியும். இன் அளவு, கிரவுன் ரம்ப் லென்த் மற்றும் கு ஏற்ப டியூஐ சரி செய்தல். சில சமயம் டேட்டில் சிறிய தவறுகள் இருக்கலாம். அதனால் ஹார்ட் பீட் இன்னும் தெரியாமல் இருந்தால் டாக்டர் ஒன்று வாரம் கழித்து மீண்டும் ஸ்கேன் செய்யலாம். இந்த இன் முக்கியத்துவம்: எக்டோபிக் பிரெக்னன்சி, வெளியில் கர்ப்பம், ஏர்லி டிடெக்ட் செய்யும். மல்டிபிள் பிரெக்னன்சி, ட்வின்ஸ் கன்ஃபார்ம் செய்யும். ஹெல்தி ஏர்லி உறுதிப்படுத்தும். இரண்டாவது முக்கியமான ஸ்கேன் anomaly scan பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வாரங்களுக்கு இடையில் செய்யப்படும். இது இன் மிக விரிவான பரிசோதனை. இந்த இல் என்ன பார்க்கப்படும்? இன் தலை, மூளை, முகம், முதுகெலும்பு, கை, கால் ஆகியவை சரியாக உருவாகியுள்ளதா? இருதயம், வயிறு, சிறுநீரகம் போன்ற உள்ளுறுப்புகள் ஆயிருக்கிறதா? வின் இடம் மற்றும் செயல்பாடு. அம்னியோட்டிக் ஃப்ளூயிட் அளவு கு ஏற்ப வெயிட் எஸ்டிமேஷன். இந்த இன் முக்கியத்துவம்: பர்த் டிஃபெக்ட்ஸ் ஏர்லி டிடெக்ட் செய்யும். பிளசென்டா பிரேவியா போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான முன் தயாரிப்பு. பிரெக்னன்சிக்கு பெரிய வழிகாட்டி. இது டிடெயில் ஸ்கேன் என்பதால் முப்பது நாற்பது நிமிடங்கள் ஆகலாம். அதனால் ஸ்கேன் நாளில் மன அமைதியுடன் நேரம் போதுமானபடி வைத்துக் கொள்ளுங்கள். கர்ப்ப காலத்தின் கடைசி பகுதியில் முப்பத்திரண்டு முதல் முப்பத்தாறு வாரங்களுக்கு இடையில் செய்யப்படும் ஸ்கேன் தான் growth Doppler scan. இதில் டாக்டர் பார்க்கும் விஷயங்கள்: இன் growth ஆயிருக்கிறதா, வெயிட் எஸ்டிமேஷன் மற்றும் position, head down position or breech. Placenta இன்னும் நன்றாக செயல்படுகிறதா, அம்பிலிக்கல் கோர்ட் பிளட் ஃப்ளோ சரியாக இருக்கிறதா, டாப்ளர் டெஸ்ட். இந்த இன் முக்கியத்துவம்: டெலிவரிக்கு உதவும், என்னை உறுதிப்படுத்தும். Growth restriction இருந்தால் டெலிவரி ஐ அட்ஜஸ்ட் செய்யலாம். ஹூ க்கு நெருங்கும் நேரத்தில் பேபி ஐ கன்ஃபார்ம் பண்ண. Types: growth scan, baby weight, growth progress.
டாப்ளர் ஸ்கேன் க்கு போகும் இரத்த ஓட்டம் சரியா என்பதை செக் செய்ய. Biophysical profile, baby movement, breathing practice, heart rate. Doctor's care note. இந்த இல் உங்கள் குழந்தை வெல் ஆக்கு ரெடி ஆகிறானா என்பதை நாங்கள் உறுதி செய்வோம். ஸ்கேன்ஸ் என்பது பயமூட்டும் விஷயம் அல்ல, அது உங்கள் குழந்தையின் வளர்ச்சியை உறுதி செய்யும், உங்கள் மன அமைதியை பாதுகாக்கும் ஒரு வழி. ஒவ்வொருயும் உங்கள் மதர்ஹுட்டில் ஒரு அழகான மைல்ஸ்டோன். இப்படி கர்ப்ப காலத்தில் செய்யப்படும் மூன்று முக்கிய களும் dating scan, anomaly scan, growth Doppler scan தாயும் டெவலப்பிங்க்கும் ஆரோக்கியமான உறுதி செய்ய உதவுகின்றன.